எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு மாங்காய் துவையல் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். பாருங்கள், இந்த பாருங்க, மாங்காய் வந்து ஒரு பங்கு மாங்காண்டா அரை பங்கு நம்ம வந்து தேங்காய் அடிச்சு எடுத்துக்கிறோம். அதை வந்து பொடுசு அப்படி கட் பண்ணி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மூணு வர மிளகா, ஒரு பச்சை மிளகா, இந்த கொஞ்சோண்டு புளி, அது கருவேப்பிலை கொஞ்சோண்டு, நாலு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு அதுக்கு அளவுக்கு புளி இதுகெல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிற வேண்டியது. இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கிறணும் ஒன்றா. இந்த மாங்காய், அப்புறம் வர மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா. உரப்பு நம்மளுக்கு தேவைண்டா கொஞ்சம் கூட மிளகாயை சேர்த்துக்கிறலாம். அது அளவுக்கு புளியும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த அரைச்சாச்சு. கொஞ்சம் பாதி இது இது மாதிரிதான் கிடக்கு. நம்ம அதுக்கு பின்னால் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா நல்லா ருசியாக இருக்கும். கருவேப்பிலை வந்து எதுக்கு கடைசியாக போடுறோம்டா, அப்போத்தான் நல்லா நம்ம தொ அந்த துவையல் வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் கருவேப்பிலையே கடைசியாக போடுறது. போட்டு மறுபடியும் கொஞ்சம் அது நல்லா அரைவிடாமல் இருக்குல்ல, அரைச்சிட்டா அதுவே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மறுபடியும் கொர கொரப்பாக அரைக்கணுமா அத்தை?
பாருங்க, இந்தா சூப்பராக நல்லா அரைச்சாச்சு. அவ்வளோ ஒரு இது டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம தேங்காய் அதுகெல்லாம் போடுறதுனால நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்குது. தேங்காய், இஞ்சி இதெல்லாம் எல்லாம் போட்டு புளிப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி வந்து நம்ம தயிர் சாதம், இது சாதத்தை வடிச்சுக்கிட்டு கூட அதில் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் கூட இது நல்லா சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கு அதை விட துவையல் மாதிரி தொட்டுக்கிடலாம். நீங்கள் இந்த மாதிரி மாங்காய் க கிடச்சா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.